Welcome to Idhu namma paarambariyam.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம பாரம்பரியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் வீட்டில் சுவாமி எப்படி வழிபட்டிருந்தேன், என்னென்ன நெய்வேத்தியங்கள் செஞ்சுருந்தேன், அதுக்கப்புறம் சுவாமிக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்ன, சித்ரா பௌர்ணமியோட சிறப்பு என்ன, அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன், பூஜை அலங்காரம் எப்படி பண்ணியிருந்தேன், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமியோட சிறப்புகளை பற்றி பார்த்துடலாம் வாங்க. மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் சித்திரகுப்தர். இந்த நாளில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும். அவருக்கு பிடிச்ச சித்ரா அன்னங்கள், அதாவது வெரைட்டி ரைஸை செஞ்சு படைக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. நான் இன்றைக்கி நிறைய வெரைட்டி ரைஸ் செஞ்சுருந்தேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விசேஷம் என்னென்னா, திருவண்ணாமலை கிரிவலம் ரொம்ப ரொம்ப சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அது கூட இன்னொரு விசேஷம் என்னென்னா, மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் பெரும் திருவிழாவாக நடக்கிறது. இன்னும் பல தெய்வங்களுக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியெல்லாம் படைச்சிட்டு நிலாவுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச சாப்பாடு எல்லாமே வச்சு அங்கே நிலாவுக்கு முன்னாடி சாப்பிட்டோன்னா ரொம்ப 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 நல்ல விஷயமா நடக்கும். அன்னைக்கு ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வருஷம் முழுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே என்னென்ன நான் சமைச்சேன்றதை பார்க்கலாம் வாங்க, போகலாமா? இப்போ எப்போவுமே வழக்கம் போல் பச்சரிசியை கழுவி நல்லா பொங்கி வந்த பிறகு நல்லா அரிசி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் வெல்லத்தை சேர்த்துக்கிட்டேன். 1/4 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ வெல்லம் சேர்த்துருந்தேன். வெல்லமும் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தாளிப்பு கொடுத்துடலாம். நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் கொஞ்சம் சூடான பிறகு முந்திரி, திராட்சை, ஏலக்காவை சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்த பிறகு அந்த தாளிப்பை பொங்கலில் சேர்த்தாச்சு. இன்றைக்கி சக்கரை பொங்கல் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. 1/4 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ வெல்லம் சேர்த்துருந்தேன். ஸ்வீட்னஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு சக்கரை பொங்கல் செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்கும் போது தேங்காவை பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கதம்ப சாம்பாரும் செஞ்சுருந்தேன். கதம்ப சாம்பார் ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சேனலில் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்ச உளுந்தை நல்லா அரைச்சிட்டு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகு, தேவைக்கேற்ப உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது எதுக்குன்னா உளுந்து போண்டா செய்யறதுக்கு தான் நான் இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா சூடான பிறகு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம உளுந்து போண்டாவை அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம்.
உளுந்து வடையாகவும் தட்டி போடலாம், இந்த மாதிரி போண்டாவும் போடலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் ஏன் சேர்த்துக்கலன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறதுனால வெங்காயம் இதில் சேர்த்துக்கல. அதனால் வெறும் வெங்காயம் சேர்க்காமலே இன்றைக்கி உளுந்து போண்டா ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம உளுந்து போண்டாவை எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பிளெயினாகவும் சாப்பிட்லாம், சட்னி கூட வச்சு சாப்பிடலாம், சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷு நம்ம உளுந்து போண்டா. ஸோ உளுந்து போண்டா ரெடி ஆகிடுச்சு. சுவாமி நெய்வேத்தியத்துக்கு ரெடி. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தொக்குக்கு எண்ணெயில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 வெங்காயத்துக்கு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு வேக வச்ச உருளைக்கிழங்குல அதில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சிகப்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், பெரிய டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் திரண்டு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட முந்திரி உருளைக்கிழங்கு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக சால்ட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்மளோட தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்காக இப்போ நம்ம எலுமிச்சை சாதம் செய்யலாம், லெமன் ரைஸ். அதுக்கு ஒரு லெமனை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். அதோட சாறை எடுத்துடலாம். இந்த மாதிரி சாறை நல்லா எடுத்துகிட்டு அந்த லெமனையும் அதில் போட்டுட்டு சாறு எடுத்த பிறகு லெமனை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த லெமனை வந்து நல்லா அதில் கரைச்சி விட்டுடணும். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 சிட்டிகை பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த லெமன் ஜூஸையும் அதில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூளையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதித்து வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம வடித்து வச்சுருந்த ஒயிட் ரைஸை அதில் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம்.
ஒயிட் ரைஸ் வந்து நல்லா ஆற வச்சுட்டு தாங்க கலரணும். சூடோடு கலர்னா குழஞ்சி போயிடும். நல்லா ஆற வச்ச ஒயிட் ரைஸை எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்மளோட லெமன் ரைஸ் எலுமிச்சை சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டி அனுப்பலாம். இப்போ அடுத்தது தக்காளி சாதம். எண்ணெயில் கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகுளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு 2 தக்காளியோ இல்லை ஒரு தக்காளியோ கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளி எல்லாம் குழஞ்சி வரணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக திரண்டு எண்ணெய் திரண்டு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா திக்காக எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடித்த ஒயிட் ரைஸை வந்து அதில் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சாராக வேணுமா இல்லைனா உதிரி உதிரியாக வேணுமா அதை பொறுத்து நீங்கள் சாதத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கலரி வச்சிடலாம். இப்போ கலரி முடித்த பிறகு நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுவும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். டக்குன்னு காலையில் இந்த மாதிரி சிம்பிளான பொருட்களை வச்சு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஸோ தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது புளி சாதம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 4 வெந்தயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, 5 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். 2 சிட்டிகை பெருங்காயத்தூளையும் சேர்த்துலாம். பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏற்கனவே ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை கரைச்சி நம்ம வந்து வடிகட்டி புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து திக்காக வந்த பிறகு எண்ணெய் திரண்டு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு ஒயிட் ரைஸ், வடித்த ஒயிட் ரைஸை சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துடலாம். நம்மளோட புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கோவில் புளியோதரையை விட சூப்பராக இருக்கும். கோவில் புளியோதரை டைப் தான் இது. எல்லாரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் இன்ஸ்டண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட பாரம்பரியமான புளி சாதம் ரெடி. ஸோ இன்றைக்கி இதெல்லாமே சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். புளி சாதம், சாம்பார் சாதம் வந்து நான் கதம்ப சாம்பார் செஞ்சுருந்தேன். அதில் ஒயிட் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி சாதம், லெமன் சாதம் செஞ்சுருந்தேன்.
அதுக்கப்புறம் ஒரு அருமையான உருளைக்கிழங்கு தொக்கு, முந்திரி பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான ஒரு தொக்கு. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உளுந்து போண்டா, சக்கரை பொங்கல் இது எல்லாமே செஞ்சுருந்தேன். வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துட்டோம். கதம்ப சாம்பார் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு நாள் முன்னாடியே நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் அழகாக சுவாமி பூஜை பொருளெல்லாம் கழுவி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி சுவாமிக்கு பூ போட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு விளக்கேற்றியாச்சு. ஸோ சித்ரா பௌர்ணமிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிலாவுக்கு தான் வந்து நம்ம ஊதுவத்தி கற்பூரம் எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு உள்ள பூஜை ரூமில் கொண்டு வந்து காமிக்கணும். அதுக்கு முன்னாடி நிலாவுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட இஷ்ட தெய்வங்களுக்கும் குலதெய்வத்துக்கும் ரொம்ப சிறப்பான நாள் இன்றைக்கி. குலதெய்வ பூஜையும் இன்றைக்கி நம்ம பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் செஞ்ச ரெசிபீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.